Hello viewers, Enter for Fun சேனலுக்காக நான் Murugan மற்றும்
Lakshmi Sampath.
சமைச்சு பாரு சாப்ட்டா ஜோரு நிகழ்ச்சி ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வரல. எல்லாருமே ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஸோ நாங்கள் மறுபடியும் சமைச்சு பாரு சாப்ட்டா ஜோரு பண்டிகை காலங்கள் வர்றதுனால மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது இதுக்கும் அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை. வழக்கம் போல் இவங்க சமைப்பாங்க, நான் சாப்பிடுவேன், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இந்த வாரம் என்ன நிகழ்ச்சி, என்னப்பா சமைக்க போகிறோம்?
இந்த வாரம் வந்து paneer payasam, பன்னீரில் பாயசம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
paneer payasam.
கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வருது, அதனால் விசேஷமாக சிறப்பாக செஞ்சு பார்க்கலாம் எல்லாரும் அப்படின்றதுனால ரொம்ப நாள் கழிச்சு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுனால ஒரு இனிப்பு வகையோடு ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிச்சிருக்கோம். paneer kheer பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்த்துடலாம். Condensed milk two hundred M L எடுத்துக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க் எனி பிராண்ட் எடுத்துக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க் கிடைக்கல அப்படின்னா பால் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேர்லேயே இருக்கிற மாதிரி பன்னீர், பால் ஒரு அரை லிட்டர், கொஞ்சம் நெய், ஏலக்காய் பொடி, கொஞ்சம் குங்குமப்பூ, அதுக்கப்புறம் பாதம் வந்து இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக சீவி துருவி வச்சுக்கோங்க. பாதம் ஃபைன்லி சாப்டு பாதம்ஸ், அவ்வளோதான். இதை வச்சு இப்போ சிம்பிளாக ஐந்து பத்து நிமிடங்களுக்குள்ள அருமையான ஒரு கீர் பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். இந்த கண்டென்ஸ்டு மில்க் அது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல், நார்மல் பால் ஒரு ஹாஃப் லிட்டர் நார்மல் பால் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் சுகர் போடுறேன். அந்த கண்டென்ஸ்ட் மில்க்லேயே ஆக்சுவலாக சுகர் இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சமாக போட்டால் போதும். நீங்கள் ஃபுல் க்ரீம் மில்க் யூஸ் பண்ணினீங்கன்னா சுகர் வந்து கொஞ்சம் அதிக அளவில் போட வேண்டியிருக்கும். நூறு கிராம் பன்னீர் அதை வந்து அதில் துருவி போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் போதும், அதிகமாக வேண்டாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு மூணு நாலு இதழ் குங்குமப்பூ சாஃப்ரன் போட்டுட்டு ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம். அந்த கீ போட்டோம் இல்லையா, ஸோ அந்த கீ மெல்ட் ஆகிற வரைக்கும் let the key melt, நெய் உருகி அதை எல்லாத்தோடவும் கலக்கிற வரைக்கும் வச்சிங்கன்னா போகிறோம். ரொம்ப பாயில் பண்ண வேண்டாம். இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை அணைச்சிட்டேன். இப்போ வந்து இந்த முந்திரி, பாதம் இதெல்லாம் போட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளுடைய paneer kheer ready. In no time it will get ready for you. இதை வந்து நீங்கள் சூடாகவும் சாப்பிடலாம், இல்லை இதை ஆறிட்ட அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சர்வ் பண்ணலாம், சில்லுன்னு சாப்பிட்லாம். இது ரெண்டு விதமாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான ஒரு பன்னீர் கீரோட ஆனந்தமான கிறிஸ்மஸை கொண்டாடுங்க.
இதே மாதிரி வேறு என்ன டிஷ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த இந்த டிஷ்ஷை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள், இவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. Bye friends, thank you.
கண்டிப்பாக. Thank you.